ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹிமகுந்த மிருணாலஹபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், உலகத்தையே ஆட்டி படைக்கிற சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். உலக மக்கள், ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் வந்து சந்தோஷத்துக்கு காரணமே சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சிம்ம ராசியில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாட்கள் சூப்பராக பிரயாணம் பண்ணுறார். சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த இருபத்தைந்து நாட்களும் நிறைய பேருக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படின்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. ரிஷபத்துக்கும் இவர் தான் அதிபதி, அதே சமயம் துலாத்துக்கும் இவர் தான் அதிபதி. அதனாலேயே பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காராலும் சரி துலாம் ராசிக்காராலும் சரி சந்தோஷத்தை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தையே அனுபவிக்கக்கூடியவர்கள். எல்லாத்தையுமே ஒரு சங்கடத்தை கூட சந்தோஷமாக அனுபவிப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சிம்மராசியில் இருபத்தைந்து நாட்கள் பிரயாணம் பண்ணி அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு நாள் தான் அவர் எதில் பிரயாணம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். ஏன் மூணு நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்மராசி, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு கன்னிராசியில் வந்துடும். ஆக இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் இந்த மூணு நாட்கள் அவர் பிரயாணம் பண்ணுறார். ஆக இந்த இருபத்தைந்து நாட்கள் சிம்மராசியில் பிரயாணம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானின் சஞ்சாரம் அற்புதமாக இருக்க போகிறது. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியும். இதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற ஒவ்வொரு இதுவும் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ தினப்பலன்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க. இந்த வில்வம்னா என்ன, துளசின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய இஸ்லாமியர்கள் கூட கேட்குறாங்க. அது பெரிய விஷயம். ஆக நம்மளோட சேனலை முழுசாக நீங்கள் பார்க்குறீங்க, அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குறது. இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் கொடுக்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கலாம். எப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்னு. ஆக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவுக்கு போவோமா? எனதருமை kadaga rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி, லாபாதிபதி. அற்புதம்ங்க. உண்மையிலேயே கடகராசியைச் சேர்ந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஏன் அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே வெள்ளை, வெள்ளை மனது, ஒரு உற்பத்தியை செய்யக்கூடியதும் அந்த சுக்கிர பகவானின் செயல்தான். ஒவ்வொரு காரியத்தையும் சந்தோஷமாக செய்யக்கூடியவரும் இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகாதிபதி. சுகாதிபதினா சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடியவர், அனுபவிக்கிறது சொத்து சுகம் எல்லாமே. லாபம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியவரும் அவர் தான். ஆக இந்த சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களை ஜென்மராசியில் இருந்துக்கிட்டு சில நன்மைகளை கொடுத்தார். ஏன்னா ஜென்மராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். மனசில் சந்தோஷம் இருக்கும், தைரியமாக ஒவ்வொரு வேலைகளையும் செய்வீங்க, ஒவ்வொரு வேலைகளையும் டக்கு டக்குன்னு முடியும், அதுலேயே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் சில பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு இன்னும் சரியாகவே அமையலையே சார் அப்படின்னு. அப்போ உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த kadaga rasi அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரம், பூசம், ஆயில்யம். புனர்பூசம் ஆரம்பிக்கும் போதே குரு தசை, பூசம் நட்சத்திரம் ஆரம்பிக்கும் போதே சனி தசை, ஆயில்யம் நட்சத்திரம் ஆரம்பிக்கும் போதே புதன் தசை, உடனே சுக்கிர தசை வந்துடும். சுக்கிர தசை சீக்கிரமே வந்துடும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா குட்டி சுக்கிரன், குட்டி சுக்கிரன் வந்தாலே வேலைக்கு ஆகாது. ஆயில்ய நட்சத்திரக்காரெல்லாம் இதான், குட்டி சுக்கிரன் வந்தாலே வேலைக்கு ஆகாது. ஏன்னா சின்ன வயசில் இளமையிலேயே அந்த சுக்கிரன் வந்து எல்லா வேலையிலும் முடிச்சுட்டு போயிடுவார். மிடில் ஏஜில் வந்தால் தான் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அதேமாரி வாழ்க்கையில் கடைசியில் வந்தாலும் அந்த அளவுக்கு பெரிய நன்மைகள் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது.
ஆனால் இந்த சுக்கிர பகவான் நல்லது தான் பண்ணுவார், ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறவர். அந்த வகையில் ஜென்மராசியில் இருந்துக்கிட்டு சில நன்மைகளை கொடுத்தார் உங்களுக்கு, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, எல்லா விஷயத்துலையும். இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானமாக்கி ரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறது. அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். தனவரவு தனவரவு தாராளமாக கிடைக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உழைக்கிறீங்களோ, சந்தோஷமாக உழைக்கிறீங்களோ, அந்த உழைப்பு வீண் போகாது, கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி எப்போவோ கொடுத்துருக்கீங்க பணம், இல்லை ஏதோ ஒரு வேலை செஞ்சுருக்கீங்க, அதுக்கு உண்டான ஒரு பணம் வரல, உங்கள் கைக்கு வருமானம் வரல, இதை தரேன் அதை தரேன்னு சொல்லாமல் இழுத்து அடிச்சிட்டு இருக்கான், இப்போ கொடுப்பான், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு ஏறும். அதேமாரி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தைரியமாக நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் நிறைவேற்றிடுவீங்க. அதேமாதிரி குடும்பத்துக்கு தேவையான சில பொருள்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இப்போ கிடைக்கும். மனசில் டோட்டலாக சந்தோஷம்தான் இருக்கும். சில நேரங்களில் சில குழப்பங்கள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எட்டாம் இடமாகிய அஷ்டமராசியில் சனீஸ்வர பகவான் வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதி பரவாயில்லை அப்படின்னாலும் சில நேரங்களில் மனசில் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது, அது இருக்கும். பட் அதுக்காக சந்தோஷத்தை விட முடியுமா? சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. கவலைகள் இருக்கத்தான் இருக்கும், யாருக்கு தான் கவலைகள் கிடையாது, எல்லாருக்கும் இருக்கும். ஜோசியம் சொல்கிறவங்க மட்டும் என்ன அப்பா டக்கரா கிடையாது, அவங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குது, இருக்கும். ஆக உங்களோட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், ஓரளவுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், சந்தோஷம் இருக்கும். சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் நட்சத்திரமான மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுற நேரத்தில் நீங்கள் எல்லா காரியத்திலையும் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், அக்கம் பக்கத்தில், குடும்பத்தில், எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட நட்சத்திரத்திலே சும்மா விட்டுருவாரா? இப்போ நீங்கள் உங் ஜாக்பாட்டை எதிர்பார்க்கலாம். அடிக்கிறதெல்லாம் ஜாக்பாட் சூப்பராக இருக்கும் இந்த டைம். இந்த டயத்தெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் சூப்பராக அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துக்கணும். தனவரவு தாராளமாக கிடைக்கும். இப்போ நீங்கள் கடுமையாக உழைக்கணும். கடுமை அப்படின்னா அதுக்காக இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி ரெண்டு மணி நேரம் உழைங்கன்னு நான் சொல்லலை. கரெக்டாக சில பேர் பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரம் முடிஞ்சோடனே கரெக்டாக ஆறரை மணிக்கு கிளம்பி ஓடியே போயிடுவாங்க பேக்கை மாட்டின்ட்டு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு என்ன இதுவோ அந்த வேலையை செய்யுங்க, உயர்வு கண்டிப்பாக இருக்குது. தொழில் வியாபாரம் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். லாபம் கண்டிப்பாக வருதா இல்லையா பாருங்கள். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானின் உத்திர நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார்.
இப்போ தனவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துக்கு தேவையான சில முக்கியமான ஒரு பொருள்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அதே மாதிரி குடும்பத்தை எப்படி நல்லபடியாக கொண்டு போய்க்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த சொத்து சேர்க்கைக்காக சில விஷயங்களில் ஒரு ஈடுபாடு வரும். அதெல்லாம் முக்கியமான ஒரு திட்டங்களை தீட்டுவீங்க. அதாவது ஏதாவது ஒரு ஆர்டி போடலாமா, இல்லை எஃப்டி போடலாமா, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணலாமா, அதெல்லாம் யோசிப்பீங்க. சில பேருக்கு எடுக்கிற காரியங்களும் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, திங்கக்கிழமை திங்கக்கிழமை நல்லா யோசிங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றுங்க திங்கக்கிழமை. இது என்ன புதுசாக இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். திங்கக்கிழமை ஏற்றுங்க, நல்லது நடக்கிறதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே இந்த இருபத்தைந்து நாட்களும் சிம்மராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.